கொண்டிருப்பவர்கள். இவர் ஆஹ் எட்டு ஆண்டு காலமாக சிறப்பு கல்வி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். மேலும் ஆஹ் பல சிறுகதைகளை எழுதியிருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். ஆகிய நேரத்தை விரயமாக்காமல் நாம் அவரை இன்றைய கலந்துரையாடலை நிகழ்த்த அழைத்து விடுவோம். ஆசிரியை, நீங்கள் தொடங்கலாம்.
நன்றிம்மா, ரொம்ப நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் கொஞ்ச நேரம் கேமரா ஆன்ல வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுறேன். மன்னிக்கணும், என்னோட எனக்கு ஒரு ரெண்டு வாரமாக தொண்டை சரியான வலி, இன்னும் நல்லா இல்லை. குரல் விளங்குதான்னு மட்டும் சொல்லுங்கள்.
ஆஹ் விளங்குது ஆசிரி. ஆஹ் கொஞ்சம் மெதுவா இருக்கு, கொஞ்சம் கிட்ட வச்சு பேசுங்க ஆசிரி.
ஆமாம், ஏன்னா ரொம்ப வலியாக இருக்குது அந்த தொண்டையினால.
ஓ, சிக்கல் இல்லை ஆசிரி.
ஆ ஓகே, விளங்கலைன்னா சொல்லுங்கள். ஓகே, இன்று நான் வந்து மலேசிய எழுத்தாளர் மா நவீன் எழுதின தாரா நாவலை பற்றி கலந்துரையாடல் செய்ய உள்ளேன். இந்த ஆக்சுவலி நம்மளோட நாவல் குழுவில் வந்து ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே நாவல் வேணும் அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது முனைவர் ராஜேஷ் இருக்கார்ல, அவருக்கு நான் பர்சனலாக தனிப்பட்ட முறையில் புலனம் செய்து அவர் எனக்கு இந்த புத்தகத்தை வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. அப்போ நான் தமிழ் ஏஷியா புக்ஸ் அந்த வெப்சைட்லேருந்து வாங்கிட்டு படித்து முடித்து விட்டேன். இன்னொன்று, பொன்னாக்கா சொல்லியிருந்தாங்களே நாவல் ஆசிரியரை கூப்பிடுங்க முடிஞ்சாக்கா அப்படின்னு சொன்னேன். நேற்று வந்து முனைவர் ராஜேஷ் கிட்ட நம்பர் கேட்டுட்டு கான்டாக்ட் பண்ணேன். ஆனால் அவர் ப பள்ளியில் வேலை பணி மூலிமா வேலை பணி இருக்கிறதுனால இணைய முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த நாவலை வந்து படித்து விட்டேன். எனக்கு புரிந்ததை நான் வந்து இன்னைக்கு உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். நான் கேமரா ஆஃப் பண்ணிடுறேன். Okay, share screen. இப்போ கூகுள் மீட்டில் ஷேர் ஸ்க்ரீன். ஆ ஓகே, விண்டோ ஆ இது ஓகே. ஸ்லைட் தெரியுதுங்களா?
ஆ தெரியுது ஆசிரியை.
ஓகே, இப்போ ஸ்லைட்டில் வந்து ஷோ my screen. Okay, நான் பெருசாக்கிடுறேன். ஓகே, தாரா நாவலின் முக்கிய கருத்துக்கள் மட்டும் நான் கொஞ்சம் விறுவிறுன்னு முத நோட் டவுன் பண்ணி வச்சேன். ஓகே, இந்த நாவல் வந்து குகன் என்னும் ஆடவரின் கொலை சம்பவத்தில் சம்பவத்தில் தொடங்குது. குகன் என்னும் ஒரு ஆடவர் வந்து கொலை ஒரு கொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படின்ற ஒரு சம்பவத்தில் வந்து தொடங்குது இந்த நாவல். அதுக்கப்புறம் கிச்சி, லிங்கம், கோகி என்று மூன்று சிறுவர்களின் நட்பும் தினசரி ஆரவாரம் ஆரவாரமும் பற்றி எழுதியிருக்காரு நாவலாசிரியர். கிச்சி வந்து பார்த்திங்கன்னா பினாங்கிலேருந்து இந்த நாவல் வந்து ஆக்சுவலி கெடா மாநிலத்தில் உள்ள கரங்கான் வட்டாரத்தில் மையப்படுத்தி கதை ஓடுது. கரங்கான் உண்மையிலே ஒரு வட்டாரம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல.
ஆனால் அந்த அந்த கரங்கன் வட்டாரத்தில் வந்து சுங்கை கம்பம்னு ஒரு அழகான கம்பம். அந்த கம்பத்தை வந்து ரொம்ப வர்ணிச்சிருக்காங்க. எனக்கு என்னமோ கொஞ்சம் வர்ணனைகள் கொஞ்சம் மேலே போன மாதிரி இருந்தது இந்த நாவலில். அப்போ ரொம்ப அழகான கம்பம், பசுமை நிறைந்த கம்பம் அப்படின்னு வர்ணிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பத்தில் வந்து பின்னங் கிச்சி வந்து பினாங்கிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களோட கதை ஒன்று அப்புறம் சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கு இந்த கம்பத்துக்கு வந்ததுக்கப்புறம் லிங்கம், கோகி அப்படின்னு இரண்டு நண்பர்கள் கிடைக்கிறாங்க. அவங்களோட தினசரி அந்த உரையாடல்கள், நட்பு, அப்படிதான் அந்த கதை ஓடுது. இதில் லிங்கம் வந்து கடாவில் கரங்கான் உள்ளது. ஓ, ஓகே ஓகே, நன்றிம்மா. நான் தெரியல, நான் தேடினேன் கிடைக்கல. ஓகே, நன்றிம்மா. அடுத்தது லிங்கம் வந்து லிங்கத்தோட கேரக்டர் வந்து எப்படி இருக்கும்னா, அவர் வந்து படிப்பில் அவ்வளையும் சரியாக படிக்காதவர் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இயற்கையை பற்றி அவருக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி என்ன சித்தரிச்சிருப்பாங்க இந்த கதையில். அதாவது கிச்சி கேட்க கேட்க ஒன்று ஒன்று, இப்போ பூச்சி எத்தனை வகை இருக்குது, கோழி என்ன பண்ணும், ஆடு என்ன பண்ணும், அந்த மாதிரிலாம் லிங்கம் வந்து எல்லாத்தையும் விவரிக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப இடத்துல படிக்காதவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும்ல, அப்போ அந்த கருத்தை வச்ச முன் வச்ச மாதிரி இருந்தது. அடுத்தது நான்காவது வந்து சீன முதலாளியின் கிரீன் மர தொழிற்சாலை ஒன்று சுங்கை கம்பத்தில் எழுப்பப்பட்டதால் அங்கு வேலை செய்யவும் அந்த தொழிற்சாலையில வேலை செய்யறதுக்கும் மலேசியாவிற்கு பஞ்சம் பிழைக்க வந்த நேபாளிகளுக்கும் உள்ளூர் ஆடவர்களுக்கும் நடந்த பகை அல்லது சண்டையை பற்றி கதை ஓடுது. அதாவது ஆஹ் சுங்கை கம்பத்துல வந்து திடீர்னு தொழிற்சாலை ஒன்று நிறுவனம் பண்றாங்க. அதுக்கு முதலாளி வந்து சீனர். அப்புறம் அந்த தொழிற்சாலையில வேலை செய்யறதுக்கு நேபாளிகளை கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆஹ் உள்ளூர் ஆடவர்களும் அதுல வேலை செய்யறாங்க. ஆனா ஆஹ் நேபாளிகளுக்கும் ஆஹ் பிடிக்கல. இவங்க உள்ளூர் ஆடவர்களுக்கு வந்து நேபாளிகளை பிடிக்கல, இவங்க ஏன் இங்க வந்தாங்க, அந்த மாதிரி கதை போகுது. அடுத்ததாக வந்து நெக்ஸ்ட் ஸ்லைட் நெக்ஸ்ட் ஸ்லைட் எப்படி தட்டுறது? ஐயோ இறங்க மாட்டேங்குது. இருங்க ஒரு நிமிஷம், எங்கே தட்டுறது? எக்ஸிட். ஓ, போக மாட்டேங்குது. இந்த ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ நான் கூகுளில் திறந்துருக்கிறேன், அந்த ஸ்க்ரீன் தெரியுதுங்களா?
இல்லை ஆசிரியை, நீங்கள் முதல்ல படைத்ததுதான் இன்னும் வந்து எங்களுக்கு காட்டுது.
ஐயோ, ஏன்னா அதில் நெக்ஸ்ட் ஸ்லைட் போக முடியலையே. சரி, நான் ஸ்டாப் ப்ரீசென்டிங் பட்டு திருப்பி திறக்கிறேன். Share screen.
இதுங்களா? ஆமா. ஐயோ, அடுத்த ஸ்லைட் எப்படி போகிறது? ஆ ஒரு நிமிஷம். எங்கே போயிட்டு எப்படி? யாருக்காவது தெரியுங்களா?
ஆஹ் இப்போது தெரியுது ஆசிரியை. நீங்க அடுத்த பக்கத்தை திருப்பி இருக்கிறீர்கள்.
ஐந்துன்னு இருக்கு, அது தெரியுதுங்களா?
ஆ தெரியுது ஆசிரியை.
ஆ ரொம்ப நன்றிம்மா. அப்ப ஐந்தாவது கருத்து வந்து மருது என்னும் அரசியல்வாதி தன் அரசியல் புத்தியால் மக்களை அடிமைப்படுத்துவது. அதாவது அவர் ரொம்ப நயவஞ்சக, அதாவது அரசியல்வாதிகள் வந்து தங்களுக்கு காரியம் ஆகணும்னா என்ன வேணுமோ செய்வாங்கல்ல, மக்களை வந்து திசை திருப்புறதுக்கு இப்படி ஒன்று சொல்லுவாங்க, அப்படி ஒன்று சொல்லுவாங்க, அப்படி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி காட்சிகள்லாம் வந்து போகுது. மருது வந்து அங்கே உள்ளூர் அந்த சுங்கை கம்பத்தில் இருக்கிற உள்ளூர் ஆடவர்களை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இப்போ குத்தி காமிச்சு வேடிக்கை பார்க்குறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப செய்வார். அடுத்தது வந்து சுங்கை கம்பத்தில் இது வந்து முக்கியமானது, கந்தாரம்மன், ஆக்சுவலி காந்தாரம்மன்ல கந்தாரம்மன் கோயில் உள்ளது. ஓகே, கந்தாரம்மன் வந்து காளியை போன்ற ஒரு உருவமாக அவங்க வர்ணிக்கிறாங்க இந்த படத்தில், இந்த கதையில. கந்தாரம்மனை குலதெய்வமாக ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கோயில் கட்டியுள்ளார் சாமிநாதன் என்னும் அரசியல்வாதி. அப்போ இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அவர் தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு வந்து கந்தாரம்மன் தான் காரணம் அப்படின்னு நினைச்சு அவர் தான் வந்து கோயில் கட்டுவார். இதுல ரெண்டு பிரிவா இருப்பாங்க அந்த சுங்கை கம்பத்துல. ஒன்று அந்த கோயில் கட்டணும்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து கட்ட வேணான்ட்டு சொல்லுவாங்க. கந்தாரம்மனை குலதெய்வமா ஏற்றுக்க முடியாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து அப்படி இப்படின்னு பேசி சில பேரோட விவசாய நிலத்தெல்லாம் வந்து வாங்கி அந்த நிலத்துல கோயில் கட்டியிருப்பாரு. அடுத்தது சுங்கை கம்பத்தில் அடுத்தடுத்து நடக்கும் பிரச்சனைகளுக்கு கந்தாரம்மன் அந்த ஊர் மக்கள் மீது கொண்டுள்ள கோபம்தான் சாரி கோபம்தான் காரணம் என்று அவர்களில் சிலர் நம்பினர். அந்த ஊர்ல வந்து பிரச்சனை ஆஹ் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த நேபாளிகளுக்கும் அந்த உள்ளூர் ஆடவர்களுக்கும் ஆஹ் என்னது எப் அவங்க வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, உள்ளூர் ஆடவர்கள், நான் நாங்கள் வந்து இங்கே உள்ளவங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் இந்த தொழிற்சாலையில், ஆனால் எங்கேருந்து வந்தவனுங்க அவனுங்களுக்கும் ஒரே சம்பளம் கொடுக்குறீங்க, அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஸோ பிரச்சனை வந்து வந்து ஒரு கட்டத்தில் வந்து போலீஸ் கேஸு, அப்புறம் கடைசியாக குகனோட க கொலை வழக்கு அந்த மாதிரிலாம் வ- அப்போ ஒன்று ஒன்றா பிரச்சனை வர வர அந்த ஊர் மக்கள் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மன் வந்து சபிச்சிட்டாங்க, அதனால தான் சாமி குத்தமாயிடுச்சு, அதனால தான் அப்படி நடக்குது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அது அம்மனே இல்லை, கோயிலை மூடிடலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கும். ஏன்னா இந்த கட்டத்தில் வந்து ஒரு ஒரு கிளைமேக்ஸ் என்ன நடக்கும்னா, ஒரு நேபாளி ஒரு நேபாளி நேபாள இனத்தை சேர்ந்தவர் வந்து ஒரு உள்ளூர் வயது பெண்ணை கூட்டிக்கிட்டு ஓடிடுவார். ஸோ அப்போதான் அந்த பிரச்சனை வெடிக்கும். அடுத்தது கிச்சியின் பாட்டி, அதாவது மொதல் கிச்சின்னு சொன்னல ஒரு சிறுமி, அவங்களோட பாட்டி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலை, அதாவது அமிர்தவல்லியின் அம்மா. அஞ்சலை வந்து கணவர் இறந்தவர், கோயில் பணி செய்து கோயிலேயே வலம் வருபவர். மகள் அமிர்தவல்லி வந்து, அதாவது கிச்சியோட அம்மா வந்து வயது கோளாறுனால காதலனோட ஓடி போயிடுவாங்க ஒரு கட்டத்தில். அது வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வரும், பின் ஃப்ளாஷ்பேக்கில் வரும். அதுக்கப்புறம் அவங்களோட அந்த அமிர்தவல்லியோட கணவர் வந்து கொடுமைப்படுத்துறது அந்த மாதிரி காட்சிகள் வரும். அதுக்கப்புறம் அவர் வந்து இறந்துருவார், ரொம்ப குடியினால இறந்துருவார் ஒரு கட்டத்தில். அவர் இறந்ததுக்கப்புறம் நம்ம அம்மா கிட்டே போயிடலாம் அப்படின்ட்டு இந்த திருமதி அஞ்சலியை தேடி கிச்சியோட அம்மா வந்து வந்துடுவாங்க சுங்கை கம்பத்துக்கு. அப்பயும் அந்த அம்மா வந்து ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்க, நீ வந்து ஓடி போனவங்க, நான் உன்னை ஏற்றுக்க முடியாது, நான் உன்னை மகளாக ஏற்றுக்க முடியாது. இவன் வந்து அவங்க இது அவங்களுக்கு ரொம்ப பாசமாக இருந்தாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் வேணா பேர பிள்ளைய மட்டும் விட்டுட்டு போ அப்படின்ட்டு கொண்டு வந்து விட சொல்லுவாங்க. அப்படிதான் அந்த கிச்சி வந்து பின்னாங்கிலேருந்து கிடா அந்த சுங்கை கம்பத்துக்கு வந்திருந்த செய்தி. ஓகே, அடுத்தது வந்து கிச்சியோட பேர் வந்து மீனு. மீனு என்னும் கிச்சிக்கும் சிறிய உடலை கொண்டுள்ளதுனால கிச்சி, கச்சியில கிச்சி மலையில கிச்சின்னு சொல்லுவாங்களா, அதுதான் எழுத்தாளர் அப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அந்த கிச்சிக்கும் அந்த்ரா என்னும் நேபாள இளம் பெண்ணுக்கும் ஏற்படும் நட்பு. ரெண்டு பேருக்குமே நேபாள இளம் பெண் அந்த அந்த்ராவுக்கு வந்து தமிழ் தெரியாது, கிச்சிக்கு வந்து நேபாள மொழி தெரியாது. அதனால ரெண்டு பேருமே வந்து ஆங்கிலத்தில் பேசிக்குவாங்க. இவங்க ஆங்கிலத்தில் பேசிக்கிறது வந்து கூட கிச்சியோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களே, நண்பர்கள், அந்த லிங்கமும் கோகியும், அவங்க வந்து வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு இருக்கும் அந்த கதையில. அடுத்தது வந்து அந்த்ரா வந்து யாருன்னு சொன்னாக்கா திமிலாவுக்கும் சனிலுக்கும், இவங்க ரெண்டு பேரும் நேபாளிகள், சனிலுக்கும் பிறந்த மகள். நேபாளில் இருந்தபோது இவங்க முதல்ல வந்து நேபாளில் தான் இருந்தாங்க. அங்கே இருந்தபோது ஸ்ரேயா நிர்த்தியா என்னும் நடனத்தை அந்த்ரா ஆடியதால் ஏற்பட்ட கலவரத்தில் பஞ்சம் பிழைக்க மலேசியாவுக்கு வந்த குடும்பம். அந்த கலவரத்தில் அந்த நடனத்தை வந்து அதை நான் கூகுள் பண்ணி பார்த்தேன். மேமாங்க அந்த மாதிரி ஒரு நடனம் இருக்குது. அந்த நடனத்தை வந்து பஞ்ச்ராச்சரியா அந்த ஜாதியினர் மட்டும்தான் ஆட முடியும், அந்த்ரா வந்து ஆடிட்டாங்க, ஸோ பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அந்த நேபாளர்களை வந்து விரட்டி அடிச்சிருவாங்க. அப்போ அந்த குடும்பம் வந்து மலேசியாவுக்கு வந்துடும். அப்படிதான் அவங்க மலேசியாவுக்கு வந்தது. ஸோ அந்த நடனம் வந்து பார்த்திங்கன்னா தாராதேவி என்னும் கடவுளை அவங்க உடலுக்குள்ள அழைப்பதற்காக அந்த நடனத்தை ஆடுவாங்க. அந்த தாராதேவிக்கு வந்து நீல தாமரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நாவலில். அப்போ இந்த கிச்சி வந்து கேட்பாங்க, எங்கே இருக்குது நீல தாமரை, நீ போய் சொல்கிற, வெள்ளையும் பிங்க்கும் தானே இருக்குது அப்படின்னு. அப்போ இந்த அந்த்ரா சொல்லுவாங்க, இல்லை நீல தாமரை இருக்குது, அமாவாசையா பௌர்ணமியா, அமாவாசை தான் நினைக்கிறேன், அமாவாசை தினத்தன்று நீலத்தாமரை வரும், அந்த சுங்கை கம்பத்தில் வந்து ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீர்வீழ்ச்சியில் வந்து தேவதைகள்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு கிச்சியோட அம்மாவும் வந்து வர்ணிப்பாங்க அந்த கம்பத்தை. ஓகே, அடுத்தது ஊரில் உள்ள ஆடவர்களின் நடவடிக்கை. இது வந்து எப்படி இருக்கும்னா மருதுவின் தூண்டுதலால். முதல் சொன்ன அரசியல்வாதி மருது, அவர் வந்து இந்த ஒரு நாலஞ்சு ஆடவர்களை கையில போட்டுக்கிட்டு என்ன பண்ணுவார்னா, சும்மாவே தூண்டி விடுறது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஆடவர்கள் ஊருக்குள்ளே போயிட்டு தீ வைக்கிறது, மற்றவங்களை வம்பிழுக்கிறது, நேபாளிகளை வந்து வரம்பு மீறி கிண்டல் செய்கிறது. நேபாளிகளுக்கும் ஊர் மக்களுக்கும் பிரச்சனை அதிகரித்த போது ஒரு கட்டத்தில் சனில்னு அந்த அந்த்ராவோட அப்பா இருப்பார்ல, அவர் வந்து இந்த பிரச்சனை என்னால் ஆரம்பிச்சது என்னாலே முடியட்டும் அப்படின்ட்டு. என்ன பிரச்சனைனா, அந்த மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்குவாங்களே நேபாளர்களும் உள்ளூர் ஆடவர்களும். அப்போ ஒரு கட்டத்தில் வந்து குகன் ஜெயிலுக்கு போனதுக்கு, குகன் இறந்துட்டார், அந்த அவரோட ஃப்ளாஷ்பேக் வந்து ஜெயிலுக்கு போனதுக்கு சனில் தான் காரணம் அப்படின்னு உள்ளூர் ஆடவர்கள் வந்து பழி சுமத்துவாங்க. ஆனால் உண்மையில பார்த்தா சனில் வந்து ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டார். இத்தனைக்கும் அவர் அவரை வந்து அநியாயமாக தான் நடத்துனாங்க. ஆனால் அவர் ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டார். அதுக்கப்புறம் சரி நானே போய் மன்னிப்பு கேட்குறேன், நான் தவறு செய்யறதுனால மன்னிப்பு கேட்டாச்சும் அவங்க வந்து மனசு இறங்குவாங்க அப்படின்ட்டு மன்னிப்பு கேட்க தான் போவார். ஆனால் இந்த ஆடவர்கள் வந்து அவரை ரொம்ப அடித்து ரொம்ப அவமானப்படுத்துவாங்க. தலையெல்லாம் அடித்து சட்டையெல்லாம் கழட்டி அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அந்த ஆடவர்களோட உள்ளூர் ஆடவர்களோட கதாபாத்திரங்கள் இருந்தது. அடுத்தது இறுதியாக சனில் மீது கொண்ட பகையில் சனிலின் மகள் அந்த்ராவை கொடு கொடூரமாக கற்பழித்தனர். கடைசியில கதையோட கடைசியில வந்து சனிலோட மகள் அந்த்ராவை வந்து ரொம்ப கொடூரமாக கற்பழிச்சிருப்பாங்க. சனிலையும் வந்து மண்டையிலேயே அடிச்சு ரொம்ப அநியாயப்படுத்தியிருப்பாங்க உள்ளூர் ஆடவர்கள். உள்ளூர் மக்கள் இருக்காங்கல்ல, அந்த ஊர்ல உள்ள மக்கள் இருக்காங்கல்ல சுங்கை கம்பத்துல, அவங்களோட கதாபாத்திரம் வந்து எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்குன்னா, உள்ளூர் ஆடவர்கள் கெட்ட குணம் கொண்டிருந்தாலும் ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்க வந்து நம்ம பையனுங்க அப்படின்னு பேசுவாங்க. கதையின் இறுதியில கடைசியில தான் உள்ளூர் ஆடவர்கள் தப்பானவர்கள் என்று தெளிவு பெறுவர். அது வந்து எப்பன்னா உண்மையிலே அந்த அந்த பையனுங்க தான் அந்த அந்த்ரா வந்து கற்பழிச்சிருக்காங்க அப்படின்னு புத்து புத்து தெரிய வந்து அப்போதான் அந்த அம்மாலாம் வந்து கற்பழித்து ராக்காயின்னு ஒரு ஒரு பெண்மணி வந்து ரொம்ப கொதிச்சு போயிடுவாங்க, பொம்பளை பிள்ளைய எப்படி செதைச்சிட்டீங்க அப்படின்ட்டு. அடுத்தது சுங்கை கம்பத்தில் ஏற்கனவே நடந்திருந்த ஒரு சம்பவம். ஆஹ் இது வந்து ஃப்ளாஷ்பேக்ல சொல்லுவாங்க. ஒரு பழங்குடியின் மகளை ஊரில் உள்ள மோகம் பிடித்த ஆடவர்கள் கற்பழித்து கொலை செய்திருந்தனர். பழங்குடினா ஒரு அஸ்லி. அப்பொழுது ஊர் மக்கள் பழங்குடியின் மகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று யோசிக்காம தங்கள் ஊர் ஆடவர்களுக்கு வக்காலத்து வாங்கினர். அதனால் பழங்குடி அவர்களை தூற்றி இருந்தார். இது வந்து இந்த எஃபஸ்ட்ரஃபி போட்டிருக்கல, குறியீடு போட்டிருக்கல, இது வந்து நாவலோட பின்னாடி ஆக பின்னாடி உள்ள அட்டை பக்கத்துல இருக்கு. தலைவனிடம் அறம் இல்லாததால் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் ஒரு குலத்தில் உள்ள பெண்களிடம் அறம் பிறழும் போது அதுவே அக்குலத்தில் அழிவுக்கு காரணமாக இருக்கும் என்பதை மறவாதே. உன் குல பெண்களின் கண்களை பார்க்கிறேன், அதில் நீதி இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த பழங்குடியோட மகளை தான் வந்து கற்பழிச்சிருப்பாங்க உள்ளூர் ஆடவர்கள். ஆனா அந்த ஊர் மக்கள் வந்து அந்த பழங்குடிக்கு சப் அதை வாக்கு நியாயம் கிடைக்கணும்ட்டு போராடாம அந்த பெண்ணை பத்தி யோசிக்காம எங்க பையனுங்களை நாங்க காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு பேசுவாங்கல்ல, அதனால அவர் இந்த மாதிரி தூற்றி இருப்பாரு.
அடுத்தது பழங்குடியின் மகள் இறந்தபோது நெகாக் சடங்கு, அதை பற்றியும் நாவலாசிரியர் பேசியிருப்பார். அதாவது நெகாக் என்பது ஆஹ் நெகாக் என்பது வந்து ஒன் ஏழு நாட்களுக்கோ ஒன்பது நாட்களுக்கோ மரண சடங்கு, பழங்குடியோட ஆஹ் அவங்களோட சடங்கு அது. ஓகே, அவ்வளோதான். அப்போ இது இது வந்து என்னதுன்னா கரங்கன் வட்டாரத்தில் சுங்கை கம்பத்தில் மலேசிய நாட்டில் வந்து எப்படி பேசிக்குவாங்க, எப்படி தமிழ் பெண்கள் சில பேர் ரொம்ப கேங்ஸ்டராக இருப்பாங்கல்ல, அதுவும் அரசியல் அரசியல் எப்படி சொல்லுவாங்க, அரசியல் ஊழல்களா, அரசியல்வாதிகள் வந்து அவங்களுக்கு காரியம் ஆகணுன்றதுக்காக ஒரு விஷயத்தை தூண்டி ஓடுறது, அந்த மாதிரியான காட்சிகள் இருக்கும். அப்புறம் கந்தாரம்மன் கோயில் பற்றி, அது வந்து நம்ம தமிழ் சாமியோட ஒரு ஒரு கூற்றா வந்து வச்சுருப்பாங்க. அடுத்தது வந்து ஒன்று மட்டும் இந்த அதான் இந்த இதுக்கு இது இந்த நாவல் வந்து ஆக்சுவலி கெட்ட வார்த்தைகள் முன்னுக்கு ஒரு ரெண்டு மூணு அத்தியாயத்தில் முன்னுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே படிக்கிறதுக்கே ரொம்ப கூசுற மாதிரியான கெட்ட வார்த்தைகள் இருந்தது. ஸோ அது வந்து எனக்கு தெரில, நாவல் எழுதும்போது அது வந்து சரியா நம்ம படிக்கிறது, கெட்ட வார்த்தைகள் ரொம்ப ரொம்பவே இதாக இருந்தது. அது வந்து கொஞ்சம் மனசு சங்கடமாக இருந்தது படிக்கும்போது. மற்றபடி நாவல் வந்து சுலபமான மொழியில், புரிந்துக்கிற மொழியில் தான் இருந்தது. மலேசிய மலேசிய சூழ்நிலையில் நடக்கிற காட்சிகளை தான் வந்து நாவலாசிரியர் சொல்லியிருக்காங்க. ஓகே, அவ்வளவுதான். நன்றி, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
ஆஹ் மிக்க நன்றி ஆசிரியை. சுருக்கமாக அழகாக தாரா என்ற நாவல், அதாவது மா நவீன் அவர்கள் எழுதிய தாரா என்ற நாவலை வந்து ஆஹ் கலந்துரையாடல் செய்திருந்தீர்கள். அதில் உள்ள ஆஹ் கதையை வந்து முழுமையாக சொல்லாம எதையெல்லாம் அந்த சம்பவத்தை எல்லாம் கூர் கூறினால் சிறப்பாக இருக்கும் என்று தேர்ந்தெடுத்து கூறியிருந்தீர்கள். அதில் வந்து நமது மலேசிய சூழலை மையப்படுத்தி அமைந்திருந்தது இந்த கதை. மேலும் வந்து ஒரு சில வரலாற்று இடங்களை பதிவு செய்திருந்து செய்திருந்தது. உதாரணமாக கந்தாரம்மன் கோவில் சொல் சொல்லியிருந்தீங்க. அதன் பிறகு வந்து இந்த பழங்குடி மக்களா பழங்குடியினரை பத்தி சொல்லியிருந்தீங்க. இந்த இத்தகைய விஷயங்களை இந்த நாவல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தெரிந்துக்கும் பொழுது கண்டிப்பா இந்த நாவலாசிரியர் வந்து ஒரு தேடலை நிகழ்த்தி இல்ல அனுபவத்து அனுபவபூர்வமா ஆஹ் இந்த நாவலை எழுதியிருக்க கூடும் அப்படின்ற ஒரு சிந்தனை எனக்கு ஏற்படுகிறது. இந்த நாவலை வேறு யாராவது வாசித்திருக்கிறீர்களா? உங்களது கருத்தை பரிமாற விரும்புகிறீர்களா? அப்படின்ற கை உயர்த்துங்கள். இல்லை உங்களது கருத்து ஏதேனும் இந்த நாவலை பற்றி. ஏன்னா ஆசிரியர் சொல்லியிருந்தாங்க, ஆஹ் முதல் மூன்று அத்தியாயமும் இரண்டு அத்தியாயங்கள்லயும் அதிகமான கொச்சை வார்த்தைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நாவல் எழுதும்போது ஆஹ் உங்கள் பார்வையில் சரி என்று படுகிறதா அப்படின்னு சொல்லலாம். இல்லை இது தவிர்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது அப்படி என்றாலும் நீங்கள் வந்து அதை பற்றி பேசலாம். அப்படி கருத்து பகிர்வு இல்லை என்றால் சிக்கல் இல்லை, நாம் நமது கலந்துரையாடலை முடித்துக் கொள்ளலாம்.
ஆமா, ஒரு நிமிஷம். இந்த கலந்துரையாடல்ல வந்து முதியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க.
ம்.
ஸோ அந்த கெட்ட வார்த்தையோட அந்த பயன்பாடு வந்து சரியா இல்லையான்னு தயவு செஞ்சு யாராவது சொல்லுங்க.
ம்.
உண்மையிலேயே தேவைப்படுது எழுதுறதுக்கு.
காந்தி அம்மா, முருகையா ஐயா, நீங்கள் உங்களது கருத்தை பகிர்ந்து கொள்ளலாம். எழுத்துத்துறையில் அதிக ஆண்டுகள் பயணித்திருக்கிறீர்கள்.
அதான் வணக்கம்மா. எப்படியாவது பேச நுழையலான்னு பார்த்தேன், அதுக்கிட்ட நீங்க பேசிட்டு இருங்க, இப்ப சிக்கல் இல்லை. முதல்ல இந்த நாவலை வந்து நமக்கு விமர்சனம் செய்த சகோதரிக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நான் வந்து இந்த நாவலை இன்னும் படிக்கல, வாய்ப்பு கிடைச்சா படிப்பேன். ஒரு விஷயத்தை முன்வைத்தீங்க, இந்த கொச்சை வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்துறது முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்த்திடணும். சில எழுத்தாளர்கள் வந்து அந்த நாவலோட நடை வந்து இயல்பா இருக்கணும், அல்லது அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்றத தங்கள் மூலமா வெளிப்படுத்துறோம் அப்படின்ற நோக்கத்துல இந்த கெட்ட வார்த்தைகள்லாம் வந்து அப்படியே இயல்பா சொல்லிக்கிட்டு போவாங்க. தேவையில்லை எனக்கு. இப்ப நான் பாருங்க, நான் ஒரு நாவல் வாசிக்கிறேன்னு வைங்க, அந்த நாவலை அடுத்து என் மகளுக்கு கொடுக்க எனக்கு எந்த ஒரு தயக்கமும் இருக்கக்கூடாது. இந்தாம்மா அப்பா படிச்ச, அடுத்து நீ படி அப்படின்றத துணிந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு மனம் எனக்கு இருக்கணும். ஐயோ இந்த நாவல்ல நான் இப்படிலாம் எழுதியிருக்காங்க, இந்த வார்த்தைலாம் என் மகளுக்கு தெரியாது, இவங்க படிச்சு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து இருக்கக்கூடாது. ஆக வலிய திணிக்கிறோம், தன்னுடைய திறமையை காமிக்கணும் அப்படின்ற நோக்கத்துல சில பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. என்னோட கருத்து என்னன்னாக்கா அதெல்லாம் தவிர்க்கப்படணும். அதாவது ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போகலாம், அந்த கிராமத்து மக்கள் இயல்பாக கொச்சை வார்த்தை பேசுவதில் வல்லவர்களாக இருந்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தில் கொச்சை வார்த்தையும் வழக்கச் சொல்லாக பயன்படுத்தப்பட்டது அப்படின்ற ஒரு, அது என்ன வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு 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 முத்திரையை, ஒரு பதிவை, பதிவு தான் சரியான சொல், ஒரு பதிவை வந்து அங்க வைக்கலாம். ஆனா அந்த வார்த்தையை இப்படிதான் சொல்லி காட்டணும் அப்படின்றது இல்லை. இப்ப நாங்க பள்ளியில பாருங்க, ஆசிரியர்கள் மத்தியில மாணவர்கள் வந்து சொல்லுவாங்க, ஐயா அவன் கெட்ட வார்த்தை சொன்னான் அப்படின்னு நான் ஸ்டாப் பண்ணிடுவேன். எனக்கு சில மாணவர்கள் வந்து நம்ம கூட ஒரு பத்து பேருக்கு அந்த அந்த வார்த்தையை சொல்லி காமிப்பானுங்க, இப்படி சொன்னான்னு. நான் கெட்ட வார்த்தை சொன்னானோட ஸ்டாப் பண்ணிடுவேன், சொல்ல வேண்டாம் என்ன வார்த்தை அப்படின்னு. அப்புறம் சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில கண்டிச்சு அந்த மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாருங்க. ஆக அந்த மாதிரி இந்த காலகட்டத்துல நம்ம தவிர்க்கிறது நல்லது என்பது என்னோட கருத்து. மற்றபடி நான் முழுமையா கேட்க முடியல, எனக்கு இரண்டு மூணு அழைப்புகள் வந்துகிட்டு இருந்தது. இருந்தாலும் கேட்ட கேட்ட நிலையில நான் சிறப்பா இருந்துச்சு. முடிஞ்ச அந்த ஸ்லைட்லாம் அம்மா காமிச்சாங்கல்ல, அதை நம்ம குரூப்ல போடுங்க. இன்னொரு வாட்டி இப்போ வாசிச்சுக்கலாம். அதே நேரத்தில் இந்த உரையாடலில் நம்ம கூட இணையாதவர்களும் அதை கொஞ்சம் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேம்மா பனுஷா, உங்கள் இருவருக்கும் என்னுடைய நன்றி, பாராட்டுகள்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா. மிக சிறப்பான விளக்கம். அதாவது ஆஹ் ஐயா சொன்னது முற்றிலும் உண்மை. ஏன்னா ஆஹ் ஒரு நாவலா இருக்கட்டும், ஒரு படைப்பா இருக்கட்டும், அது வாசிக்கும் பொழுது அந்த வாசகருக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை உட்புகுத்துவதாக மட்டும்தான் அமைய வேண்டும் என்பது என்னுடைய க கருத்து. ஆக இந்த மாதிரியான கொச்சை வார்த்தைகளை வந்து பயன்படுத்தும் பொழுது ஆஹ் நமக்கு தெரியாது இந்த வயது ஆஹ் தரப்பினர் வந்து இந்த நாவலை வாசிக்கிறார்கள் அப்படின்றது நம்ம வந்து கணிக்க இயலாது. அப்படி வாசிக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த இப்படி ஒரு வார்த்தை வந்து புழக்கத்துல இருந்திருக்கா அப்படின்னு அதை வந்து பின்பற்றக்கூடிய வாய்ப்புகள் ஆஹ் அதிகம் இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. ஆஹ் மிக சிறப்பு ஐயா உங்களுடைய விளக்கத்திற்கு. ஆக நமது முருகையா அவர் ஐயா அவர்களுக்கு மிக நன்றி. ஆஹ் ஆசிரியை உங்களுக்கும் மிக்க நன்றி. ஆஹ் வேறு யாரும் கருத்து பகிர விரும்பவில்லை என்று நினைக்கிறேன். இருக்கிறீர்களா? இருக்கிறீர்கள் என்றால் சொல்லிருங்க. ஆஹ் இல்லை என்றால் நாம் நமது கலந்துரையாடலை விரைவாகவே முடித்து விடலாம். உம் எனக்கு தெரிந்து இல்லை என்று நினைக்கிறேன். ஆஹ் ஆக ஆசிரியருக்கும் நன்றி, என்று கருத்து பகிர்ந்த ஐயாவுக்கும் நன்றி, கலந்து கொண்டவர்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்த முறை ஆஹ் உங்களது ஆஹ் குழு உறுப்பினர்கள் ஆஹ் ஓய்வாக இருந்தார்கள் என்றால் மறவாமல் இணைய சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அதிகமான விஷயங்களை வந்து பேசுகிறோம், ஆனால் பலரும் இதை செவி மடுக்காமல் இருக்கிறார்கள். இந்த கலந்துரையாடல் வைப்பதற்கான நோக்கமே ஆஹ் நாவல்கள் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அதில் எப்படி வந்து எழுத்தாளர்கள் தங்களது எழுத்தை கையாண்டிருக்கிறார்கள், மொழி மொழி ப பயன்பாடு எப்படி இருக்கிறது, கற்பனை பயன்பாடு எப்படி இருக்கிறது, வரலாறு சார்ந்த ஆஹ் அறிவுகள் எப்படி வந்து பயன்படுத்தி இருக்கிற பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் அறிய முடிகிறது. பலரும் இங்க கலந்து கொள்ளாதனால அவங்களால அறிய முடியல. ஸோ வலியுறுத்துங்கள், ஏதேனும் ஒரு கலந்துரையாடலாவது கலந்து கொள்ள சொல்லுங்கள் அப்படின்று சொல்லிக்கொண்டு ஆஹ் ஒரு நாவல் ஒருங்கிணைப்பாளராக எனது வேண்டுதல் வேண்டுகோளை இங்கு முன்வைக்கிறேன். ஆக நாம் அனைவரும் விடை பெற்றுக் கொள்ளலாம். கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
நன்றிம்மா, ரொம்ப நன்றி.